வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வர்ம தமிழன். இப்போ வந்து வேலூர் பாலமதி மலை மேலே வெங்கடாபுரம் அப்படின்ற ஒரு கிராமத்திலேருந்து மூலிகைக்காக வந்திருக்கேன். நம்ம வந்து பக்கவாதம், பேக் பெயின் இது எல்லாருக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். அதில் வந்து மெயினாக அந்த பேக் பெயின் வலி நிவாரண அப்படின்றதுக்கு இந்த இதில் தெரிஞ்சு பாருங்கள், இதுதான் விரலி இலை. இந்த இலையை நம்ம வந்து பறித்து நிறையா இருக்குது பாருங்கள். எங்கேயுமே இது வந்து இந்த ஒரு காட்டு பகுதியில் தான் விளையும். இந்த பாருங்கள், இது இது அது எல்லாமே விராலி தான். இந்த விராலி வந்து அங்கே பாருங்கள், அதுலேயே விராலி இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இந்த காடு முழுக்கும் நான் இருக்கிற இடம் மொத்தமே மலை. உங்களுக்கு பார்த்தா தெரியும், நான் இருக்கிறது பெரிய மலை. அந்த மலைக்கு நடுவில் வந்து இந்த மூலிகை தேடி வந்திருக்கேன். ஆமாம், இந்த இலையை வந்து நம்ம பறித்து முக்கூட்டு எண்ணெயில் இதை பதமாக இலைகளை போட்டு காய்ச்சி இது கூட இன்னும் கொஞ்சம் மூலிகைங்களை சேர்த்து ஒரு வாரம் இதை புதம் புடம் போடணும். அதாவது வெயிலில் ஒரு பத்து மணி வெயிலேருந்து பன்னெண்டு மணி ஒரு மணி வெயில் வரைக்கும் வெயிலில் க வைக்கணும். எண்ணெயை நம்ம பக்குவமாக காய்ச்சி அதில் வச்சு அந்த ஒரு வாரம் அதை வந்து வெயிலில் நம்ம காமிச்சு எடுத்து வச்சு அதுக்கப்புறம் நல்லா தயாராகிடும். தயாரானதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே இந்த வலி எங்கெங்கே இருக்கோ, ஜாயிண்ட் பெயின், பேக் பெயின், இன்னும் வேறு என்ன வலி ஆனாலும் சரி, இந்த மூலிகை நம்ம தேய்க்கும் போது ரொம்ப அற்புதமான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். பாருங்கள், இந்த இலையை பாருங்கள், எப்படி அப்படியே நல்லா அழகாக நல்லா இருக்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் அதான் இருக்குது. நான் இந்த மூலிகை கிடைக்காத நான் சிட்டிக்குள்ளே இருக்கேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் இங்கே ரொம்ப தேடுதல், ரொம்ப நேரம் தேடலுக்கு அப்புறம் இந்த மூலிகை எனக்கு கிடச்சிருக்கு. பாருங்கள் நண்பர்களே, இதெல்லாம் நான் ஆயில் ரெடி பண்ண போகிறேன். உங்களுக்கு யாராவது இந்த ஆயில் தேவைப்பட்டால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம கொடுக்குறோம். ஓகே, நன்றி.